தமிழகத்தில் கனமழையினுடைய தீவிரம் குறையுமா அல்லது அதிகரிக்குமா அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இனி வரும் நாட்களில் பெரும்பாலான மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நல்ல மழை சொல்லிட்டே இருந்தோம். எங்க பார்த்தாலும் தண்ணீரில் மிதக்கும் மிக கனமழை, அதி கனமழை, கனமழைன்னு சொல்லி அறிவிப்புகள் உங்களுக்கு வந்துட்டே இருந்திருக்கும். எல்லாருக்குமே அதை கேட்கும்போது சந்தோஷமாவும் இருந்திருக்கும். ஆனா இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் ரொம்பவே குறைய போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் நம்ம வந்து எண்பது சதவீதம் வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் குறைந்து இருபது சதவீதங்களில் மட்டுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அப்ப அந்த இருபது சதவீதம் எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம், கவலைப்படாதீங்க. அதுக்காக நமக்கு நூறு சதவீதம் மழை பெய்யாம போயிடும் அப்படிங்கிறதுனால உறுதியாக மழை இருக்கு. ஆனா குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் மட்டும்தான். அதனால நீங்க எல்லாருமே ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் யாராவது பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மழை தான் வரலையே, நம்ம எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு விட்டுறாதீங்க. ஏன்னா அடுத்த மழை தேதிகள் நம்ம சீக்கிரமா கொடுக்க போறோம். ஆகஸ்ட் இறுதியில ஒரு மழை பொழிவு வரலாம் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதை குறித்து இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு விரிவாக நம்ம சொல்றோம். அதனால மழை தேதிகள் உங்களுக்கு அடுத்தடுத்து அறிவிப்புகள் வந்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் உருவானாலும் புயல் சின்னங்கள், ஏன்னா உங்களுக்கு தெரியும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ரொம்ப தூரத்துல இல்லை, இன்னும் ஒரு மாத காலம்தான் இருக்கு வடகிழக்கு பருவமழைக்கு. ஆகவே நம்ம அதுக்கான தயார்படுத்தி கொள்ளணும். வேகமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வட தமிழகத்தில் ஒரு சில மாவட்டத்துல மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலையும் இந்த லேசான சாரல் மழை அல்லது மிதமான மழை மட்டும் பகுதியாக நமக்கு பதிவாகும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமும் பகுதியான மிதமான மழை பொழிவும் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகள் இங்க எல்லாமே நமக்கு வானம் மேகமூட்டமும் லேசானதுலேருந்து மிதமான மழை தான். ஏன்னா எல்லாருமே மிக கனமழை வந்து கேட்குறீங்க. மிக கனமழை நமக்கு பெய்யாம இல்லை. ஏற்கனவே நமக்கு கன முதல் மிக கனமழை நிறைய மாவட்டங்கள்ல வந்து பதிவானதை பார்த்தோம். ஆஹ் குறிப்பாக ஆஹ் வட தமிழக கடலோர பகுதிகளில் ஆகஸ்ட் முதல் இரண்டு வாரங்கள் நல்ல மழை பொழிவுங்க. நிறைய இடங்கள்ல இரவு நள்ளிரவு கூட நமக்கு மழை விட்டு வைக்கல. சில இடங்கள்ல அதிகாலையில கூட நமக்கு மழை வந்தது கடந்த சில நாட்களாக. அப்போ நமக்கு மீண்டுமாக மழை வாய்ப்புகள் அடுத்த ஒரு வார கால காலகட்டத்திற்கு குறைந்து அதுக்கப்புறம் மீண்டும் ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரங்கள்ல பரவலாக மழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஆகவே அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு லேசான சாரல் அல்லது மிதமான மழை மட்டும் இரவு நள்ளிரவுல கடலோர மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லணும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, இந்த மூன்று மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை எதிர்பாருங்க. காட்பாடி, குடியாத்தம், கலவாய், செம்மேடு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆம்பூர், இங்கெல்லாம் நமக்கு மிதமான மழை மட்டும் இருக்கும். பெரிதளவுல மிக கனமழை இருக்க போறதில்லை. ஆனா திருவண்ணாமலை மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோ ஈரோடு இங்க எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் இயல்பான வானிலை இருக்கும். அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெயிலுடைய தாக்கம் ஏதாவது அதிகரிக்க வாய்ப்பு இருக்குமா, மே மாதம் போலவே ஏதேனும் வெயிலுடைய தாக்கம் இனி வரும் நாட்கள்ல அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இல்லைங்க. ஏன்னா இந்த ஆகஸ்ட் பொறுத்த வரைக்கும் அதிக வெயில் இருக்க போறதில்லை. ஆனா அடுத்து செப்டம்பர்னு ஒண்ணு வருது பாருங்க. செப்டம்பர் மாதத்தில் மீண்டும் வெயிலுடைய தாக்கம் சில மாவட்டங்கள்ல கொஞ்சம் இயல்பை விட கொஞ்சம் கூடுதலாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா க-, மே மாதங்கள் போலவே இந்த செப்டம்பர் மாதத்துல வரப்போகிற மாதத்துல நமக்கு சில மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் வெப்பநிலை பொறுத்தவரை இயல்பிலிருந்து கூடுதலாக இருக்கும். அது எங்க இருக்கும் அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுக்கிறோம். ஆஹ் அதற்கு முன்பதாக மழை பொழிவு மட்டும் இப்ப நம்ம பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் முழுவதுமாக, அஹ், வானம் மேகமூட்டமும் லேசான மற்றும் மிதமான மழையே அதிகபட்சம் எதிர்பார்க்கப்படுது. மாலை நேரங்கள் ஆனோடனே நமக்கு நிறைய இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் கூட ஆரம்பிச்சிடும். குறிப்பா சென்னை மட்டும் இல்ல, நிறைய பகுதிகள், அஹ், திருவள்ளூர், காஞ்சிபுரம், இப்ப சொன்ன இந்த மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, இங்க எல்லாமே நமக்கு மாலை இரவு நேரங்கள் வந்த உடனேயே நமக்கு அதிக மேகக்கூட்டங்கள் கூட ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருந்துக்கணும். ஆஹ் இப்போதைக்கு நமக்கு லேசான மழை, மிதமான மழைங்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஆனா நமக்கு ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்துல மீண்டும் கணிசமாக மழை பொழிவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்து இன்னும் ஒரு மாதத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்குங்கிறதுனால ஆஹ் இப்பொழுதுல இருந்தே நீங்க வந்து தயார்படுத்திக் கொள்றது நல்லது. ஏன்னா இந்த வருஷமும் ஆஹ் போன வருஷத்தை விட கொஞ்சம் கூடுதலான மழை பொழிவை நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அக்டோபர் இருபதாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அக்டோபர் இருபது ஆரம்பிச்சு நவம்பர், டிசம்பர், ஜனவரி இருபது அல்லது இருபத்தைந்து வரைக்கும் பருவமழை வந்து அடுத்த ஆண்டு நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்பொழுதுல இருந்தே நீங்க தயார்படுத்தி கொண்டாதான் உங்களுக்கு அப்போ சரியாக இருக்கு. ஏன்னா நிறைய இரண்டு புயல் சின்னங்கள் இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாட்டுக்கே வந்து இரண்டு புயல் சின்னங்கள். இந்த மாதிரியான தகவல்லாம் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்காம இருக்க போறதில்ல, நிச்சயமா கொடுக்குறோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அஹ் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல பகுதியாக மழை வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் மழை தீவிரம் குறைஞ்சு போச்சு. போன வாரம்லாம் நல்ல மழை, மிக கனமழை, அதி கனமழை, பதிமூணு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு இருந்தோம் கோயம்புத்தூர் நீலகிரியில. இந்த வாரம் அப்படியே மழையினுடைய தீவிரம் மாறுகிறது. அஹ் மழை வாய்ப்புகள் எல்லாம் குறைய போகுது இந்த இடத்துல.
அதிகபட்சம் மிதமான மழை, ஓரிரு இடங்கள்ல கனமழையாக நீலகிரி, கோயம்புத்தூர்ல எதிர்பார்க்கலாம். அதிலும் அந்த மழை வாய்ப்புகள் மலைப்பகுதிகளில் தான் அதிகமா இருக்கு. மற்ற இடங்கள் விட மலைப்பகுதிகள் அதிகமாக இருக்கு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அதிக அளவு மழை தீவிரம் அப்படிங்கிறது இல்லை. தேனி, தென்காசி மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட இந்த இடங்கள் எல்லாம் வான மேகமூட்டமும் லேசான சாரல் மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை வந்திருக்கும். மதுரை மற்றும் திண்டுக்கல், விருதுநகருடைய மேற்கு பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்க விருதுநகருடைய மேற்கு பகுதிகளிலும் லேசானதுலேருந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சரிங்க, இப்போ இவ்வளவு தூரம் நம்ம எல்லா மாவட்டங்கள் பத்தி பார்த்தோம். அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் டெல்டா மாவட்டங்களும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களெல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டுமே அவ்வப்போது எதிர்பார்க்க முடியும். அதிக அளவு மழை தீவிரமும் இருக்க போறதில்லை. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா முழுவதுமாக ஒரு இயல்பான ஒரு வானிலை, ஆஹ் பெரும்பாலும் வான மேகமூட்டம், அவ்வப்போது லேசான சாரல் மழை மட்டுமே. ஒரு இயல்பான வானிலை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக எதிர்பார்க்கப்படுது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்களில் வான மேகமூட்டமும் சில இடத்தில் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா இந்த மூன்று மாநிலத்திலும் ரொம்பவே தீவிரமாயிருக்கு. ஆஹ் அதீத கனமழை மற்றும் அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு இங்கெல்லாம் வந்து மகாராஷ்டிராவில் மறுபடியும் இருக்க போகுது. இன்னொன்று என்ன அப்படின்னா மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரிக்க போகுது. ஏன்னா கர்நாடகாவில் மறுபடியும் மிக கனமழை ஆரம்பிச்சிருச்சு. கபினி மற்றும் கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய அந்த மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் இனி வரும் நாட்கள்ல அதிகரிக்கும். ஆஹ் தொடர்ந்து ஏற்கனவே மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இனி வரும் நாட்கள்ல நீர் வரத்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால ஆஹ் தொடர்ந்து காவேரி கரையோர மக்கள் உஷாரா இருந்துக்கோங்க. ஆஹ் நமக்கு மழை இல்லையேன்னு சொல்லி நீங்க அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. வரும் நாட்கள் கனமழை ரொம்ப தீவிரமாக கர்நாடகாவில் பதிவாகிறதுனால அங்க இருக்கக்கூடிய அணைகள் நிரம்பி நீர் திறப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.